4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழன், தமிழகத்தினுடைய கடலோரங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு நாளை வரை செல்ல வேண்டாம் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்போது இந்த 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டை எப்படி புரிந்து கொள்வது?
நிச்சயமாக பார்க்கலாம் கனகதாரா. மேந்தா புயல் காரணமாக சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி ஆகிய துறைமுகங்களில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அதே வேளையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவாகி புயலாக மாறியுள்ளது. இந்த புயல் வங்கக்கடலில் மேற்கே வடமேற்கு போல வங்கக்கடலில் மேற்கே நோக்கி நகர்ந்து வருகிறது. பார்க்கலாம். புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறைமுகங்களில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதன்படியே சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி ஆகிய 3 துறைமுகங்களிலும் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. துறைமுகங்களில் புயல் அச்சுறுத்தலும் உட்படலாம் என்பது குறித்தும் வகையில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கள்ளது. கனகதாரா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன்.